கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சார்லஸ் நோபல் என்பவர் தோல்வியை குறித்து இப்படி சொல்லுகின்றார். குறுகிய காலத்தில் நடக்கும் தோல்விகளை நீங்கள் வெற்றியாய் மாற பண்ண வேண்டும் என்றால் நீண்ட கால லக்கு ஒன்றை வைத்திருங்கள். அப்பொழுது இடையிலே வருகிற சிறிய சிறிய தோல்விகள் எல்லாம் ஒன்றுமில்லாமற் போகும் என்று சொல்லுகின்றார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நித்தியத்திலே நாம் சேர வேண்டும் என்ற லக்கை வைத்திருந்தால் பூமியிலே நடக்கும் சிறு தோல்விகள் எல்லாம் நம்மை ஒன்றும் செய்யாது. மற்றொரு அறிஞர் சொல்லுகின்றார், நான் மூன்று முறை தோற்று விட்டேன் என்று ஒருவன் சொல்வதற்கும் நான் தோல்விகரமானவன் என்று சொல்வதற்கும் வித்தியாசம் உண்டு. நான் மூன்று முறை தோற்றுவிட்டேன் என்று சொல்லுகிறவன் இன்னும் நான்கு முறை ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நான் தோல்விகரமானவன் என்று சொல்லிவிட்டவன் அவன் இனி ஒரு முறையேனும் ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படியானால் தோல்விகளின் எண்ணிக்கை முக்கியமல்ல, அதைவிட அதிக வெற்றிகளை நாம் சம்பாதிக்க முடியும். ஒரு போதகர் சொல்லுகிறார், ஊழியர்களிலே தோல்வி அடைந்து விட்டோமே, நாம் நினைத்ததை அடைய முடியவில்லையே என்று அநேகர் வருத்தப்படுகிறார்கள். அப்படி வருத்தப்படாதீர்கள். நீங்கள் நினைத்ததை அடைய முடியவில்லை, ஆனால் கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய நினைத்ததை செய்து விட்டார். அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி விட்டீர்கள். அதை நினைத்து சந்தோஷப்படுங்கள். ஆம், தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களாக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். நிச்சயமான அந்த வெற்றி கடைசி நாளிலே நமக்கு கிடைக்கப் போகிறது. அதற்கு முன்பு பூமியிலே நடக்கும் எல்லாம் அழிந்து போகிறபடியினால் இந்த தோல்விகள் முயற்சிகளிலே நம்மை ஒன்றும் செய்யாது. நீதிமொழிகள் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள். ஆம், ஆவிக்குரிய ஒரு நல்ல பயணத்தை துவக்கின நாம் முடிவு மட்டும் நம்மை நடத்த வல்லவராகி அவர் மீது நம்பிக்கையை வைப்போம். நாம் இடறினாலும் அவர் தூக்கி எடுப்பார். பாவம் செய்தாலும் மன்னித்து பரலோக ராஜ்யத்தை அவர் தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கின்றார். பாவங்களுக்கு சிக்ஷையை வழங்கி தம்மிடத்திலே நம்மை சேர்த்துக் கொள்வதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். எனவே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒருபோதும் தோல்வியடைந்து விட்டோம் என்று நினையாதிருங்கள். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான் என்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணினபடினாலே நித்தியத்திலே நாம் சேருவோம் என்ற நம்பிக்கையோடு அவரை பின்பற்றுவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.